இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை அடிக்குது. நீங்களே வந்து எல்லா ஊர்லேயுமே இந்த கிளைமேட் தான் இருக்குது. இது இன்றைக்கி காலையில் இப்போ எடுத்துகிட்டு வந்த வீடியோ தான். இங்கே பாருங்கள், என் குட்டிகள்லாம் வந்து மழைக்கு வந்து அன்றைக்கி நீங்கள் எடுத்த வீடியோவும் பாருங்கள், இன்றைக்கி எடுத்த வீடியோவும் பாருங்கள். எங்கள் குட்டிகளும் ஆடுகளும் வந்து எந்த ஒரு அதாவது எடை குறைபாடோ மெலிஞ்சு போகிறதோ எதுவுமே இருக்காது. எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கு வந்து காப்பீடு வாங்க முடியுமா அப்படி சொல்லிட்டு ஒருத்தங்க கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. வாங்க முடியுங்க. அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு காப்பீடு வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து நீங்கள் உங்கள் ஊரில் தான் ஆட்டு பண்ணை நடத்துகிறீங்களா இல்லை வேறு வெளியூரில் நடத்துகிறீங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் ஊரில் நடத்துகிறீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து அதுக்குன்னு வந்து கால்நடை மருத்துவர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நாங்கள் ஆடெல்லாம் வளர்க்குறோம், அதுக்கு வந்து எப்படி காப்பீடு எடுக்கிறது அப்படி சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கேட்கணும். கேட்டால் அவங்க அந்த கால்நடை மருத்துவர் வந்து கண்டிப்பாக வந்து என்னெல்லாம் செய்யணும், என்ன ப்ரொசீஜர் அப்படி சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. நீங்களும் போய் அவங்ககிட்ட இந்த இது ஒரு நல்ல ஆலோசனையாக இருக்கும். நீங்கள் போய் கேட்டு நீங்கள் அதுக்கு காப்பீடு கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் மொதல் போட்ட வீடியோக்கு இன்றைக்கி போட்ட வீடியோவுக்கு எந்த வித்தியாசமும் இருக்காது. முதல்ல எங்கள் ஆடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போயும் வந்து இருக்குது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இப்போயும் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், அங்கே வெளியே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதுலேயும் பாருங்கள், எங்கள் ஆடுக்கு வந்து எப்படி வந்து மழையிலையும் வந்து எப்படி இங்கே பாருங்கள், குட்டிக்கு இருக்க சேட்டையை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நேற்று கூட ஒருத்தவங்க வந்து இந்த குட்டி வேணும் அப்படி சொல்லிட்டு, அதை பால் குடிக்கிற குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் குட்டி தான் வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனாலும் இல்லை, நாங்கள் வந்து பால் குடிக்கிற குட்டியை வந்து எங்களால் தர முடியாது, ஏன்னா வந்து உங்கள்கிட்ட அதை போய் நீங்கள் வந்து நல்லா வளர்த்துக்கிட மாட்டீங்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் கொடுக்கல. ஏன்னா கொஞ்சம் பெரிய குட்டினா நீங்கள் வந்து நல்லா வளர்த்து நீங்கள் வந்து கொண்டு வந்துடலாம். பட் ஆனால் பால் குடிக்கிற குட்டி வந்து அங்கே போய் வந்து கொஞ்சம் மெலிஞ்சிடக்கூடாது இல்லையா. ஏன்னா இப்போ மழை சீசன் வேறு, கொஞ்சம் மழை பெய்யுது, அதனால் வந்து அங்கே போய் மெலிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து கொடுக்கல. இது பாருங்கள் எங்கள் கெடா. ஏற்கனவே எல்லாருக்கும் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க எங்கள் கெடாயை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் பல்லு கூட போடலை எங்கள் கெடா. இப்போ வந்து ஆட்டுக்கு அரிசி வச்சு நிறைய இடம் செத்து போச்சு அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் முத இருந்து வச்சு பழகுனீங்கன்னா அது வந்து ஆட்டுக்கு வந்து செட் ஆயிரும், அதுக்கு எதுவுமே வந்து ஆகாது. பட் ஆனால் திடீர்னு வந்து நீங்கள் இந்த அளவு விட்டு, அதாவது கொஞ்சம் நிறைய அளவு கூட அளவு வச்சுட்டாலும் அது வந்து வயிறு உப்புசமாகி அதுக்கு வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதனால் அரிசி வைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதை வந்து பார்த்து கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரி 1.5 உலக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பழக்கப்படுத்துங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்ன குட்டியிலேருந்தே வந்து வச்சு பழக்குங்க. அப்போ தான் வந்து அந்த ஆடுகள் வந்து அரிசி திங்கிறத வந்து தொடர்ந்து வந்து சாப்பிடும். இங்கே பாருங்க, அந்த ஆடு கெடா எப்படி வந்து கெடா சண்டை விடுது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் எங்களோட வளர்ப்பு முறை. எங்களோட ஆடு விற்கிறோம், அதாவது உங்கள் எல்லாருக்கும் விற்கணும்னு எங்களுக்கு ஆசை. பட் ஆனால் விற்கிறோம் இருக்குன்னு தெரிஞ்சாலே இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க உங்கள் ஆடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் 30 வருஷமாக அதோட குட்டி அதோட குட்டின்னு வளர்க்கும் போது இந்த ஆடுகள் வந்து எவ்வளோ வந்து நீங்கள் வந்தே நீங்கள் நேரில் பார்த்தாலும் சரி, எங்கள் ஊரில் எத்தனை பேர் ஆடை பார்த்தாலும் சரி, எங்கள் ஆடு மாதிரி யார்கிட்டையுமே வந்து பார்க்க முடியாது. இது வந்து எங்கள் தற்பெருமைக்காக சொல்லலை, நாங்கள் நிஜமாலுமே வந்து வளர்க்குறது தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அது எப்படி கிடாயை பார்த்தீங்களா? இப்படி தாங்க எங்கள் ஆடு வந்து வளர்க்குற விதமாக இருக்குது. மழை காலத்தில் எங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன அப்படின்றது தான் நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். என்னென்னா ஃபஸ்ட்டு காலையில் வந்து ஆட்டுக்கு வந்து நாங்கள் எதுவுமே வைக்கிறது கிடையாது. காலையில் வந்து எப்பயும் போல் இருக்கும். குளம் இருந்தால் அதை மட்டும் கட்டி விடுவாங்க. எல்லாமே வந்து எல்லா ஆடுகளும் வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் 11 மணிக்கு வந்து ஆடுகளை வந்து பற்றி விட்டுருவோம். மேய்ச்சலுக்கு வந்து பற்றி விட்டுருவாங்க. தண்ணி வைப்பாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா வெறும் தண்ணி வச்சு அந்த மழை சீசனுக்கு குடிக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவிடு கொஞ்சம் வச்சு நம்ம இது பண்ணும்போது அது கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். என்னடா தண்ணி குடிக்கல மழை காலத்தில் தண்ணி, ஏன்னா தண்ணி நம்மளுக்கே தவிக்காது, ஆடுகளுக்கு வந்து எப்படி தவிக்கும்? அதனால் வந்து கொஞ்சம் தவிடு போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் அது வந்து நல்லா தண்ணி குடிக்கும். ஏன்னா தண்ணி குடித்தா தான் அது கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு விதமான, அதாவது ஒரு பக்கத்தில் ஒரு பர்சன்டேஜ் வந்து தண்ணியை வந்து உதவுது. அதனால் வந்து தண்ணி எவ்வளோ எவ்வளோ குடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆடுகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 11 மணிக்கு வந்து ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து போயிடும். எப்படா அந்த மழையில் மேயும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அது ஏன்னா மழையில் வந்து ஆடுகள் நனையவே நனையாது, உங்களுக்கே தெரியும். சின்ன தண்ணி பட்டால் கூட தெரிச்சு ஓடிடும், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனாலுமே மேய்ச்சலுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா வந்து இங்கே இருந்தாலுமே அது வந்து ஃபுல்லு தொழு ஃபுல்லும் சகதியாயிரும். சகதியாகி தான் அது வந்து படுக்கக்கூட முடியாது. அதனால் வந்து அது போனதுக்கப்புறம் நல்லா ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை 3 தடவை கூட்டுறது கூட சிறந்தது. கூட்டிட்டோம்னா அது வந்து சகதி இல்லாமல் அந்த இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருக்கும். அதனால் வந்து ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னா குட்டிகளுக்கு வந்து அடுத்து கொலை கட்டுவாங்க. கொலை கட்டிட்டு அதுக்கு தனியாக வந்து பொட்டு வந்து கொஞ்சோண்டு வைப்பாங்க. இதே இது ரொட்டீன் வந்து மதியமும் வந்து குட்டிகளுக்கு வந்து பொட்டு, அதுக்கப்புறம் கொலை இன்னும் கொஞ்சம் இருந்தால் அதையும் வந்து கட்டி கட்டி வச்சுருவாங்க. இதான் வந்து குட்டிகளுக்கு வந்து செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து அங்கே மேய்ஞ்சிட்டு ஒரு ரொம்ப மழை பெஞ்சுச்சுன்னா 5 மணி 5:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துடும். இல்லாட்டினா 6 மணி 7 மணி ஆகும். இப்போ மழை சீசனால் சில நேரம் 6 மணிக்கே, நேற்றுலாம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மழை, அதனால் 6 மணிக்கே வீட்டுக்கு வந்துருச்சு. 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே என்னென்னா தண்ணி வந்தோடனே வந்து அது தண்ணி குடிக்குமா என்னென்னு தெரியல. இருந்தாலுமே நம்ம தவிடை போட்டு தண்ணி வச்சோம்னா அது கொஞ்சம் குடிச்சிட்டு போய் வந்து உள்ளே இருந்துடும். நம்ம வந்ததுக்கப்புறமும் இன்னொரு தடவை வந்து குளம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டியே ஆகணும். ஏன்னா கட்டினா தான், ஏன்னா ஆடுகள் வந்து மழை காலத்தில் வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது சரியாக கொஞ்சம் மேயாது. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் குளம் கட்டிடணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து சில ஆடுகளுக்கு வந்து நாங்கள் அரிசி வைப்போம். என்னடா அரிசி அரிசின்னு மட்டும் சொல்லாதீங்க. அரிசி வைக்கிறனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அரிசி வைக்கிறனால இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா எங்கள் கெடா. அரிசி வந்து சில ஆடுகள், அதாவது மழை காலம்னால இப்போ எல்லா ஆடுகளுக்குமே மேக்ஸிமம் வைக்க வேண்டியதாக இருக்கும். மழை இல்லாத நேரத்தில் வந்து நாங்கள் தாயாடு, அதுக்கப்புறம் சினையாடு இதுகளுக்கு மட்டும்தான் வைப்போம். மற்ற நேரத்தில் மழை இருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து கெடா மற்ற எல்லா ஆடுக்குமே வைப்போம். தாயோடு சேர்த்து குட்டிகளும் வந்து அந்த இதை வந்து சாப்பிடும். ஏன்னா மழை நேரத்தில் வந்து சரியாக மேய்ஞ்சிருக்காது. அதனால் வந்து இலைகள்லாம் ஈரமாக இருக்கனால கொஞ்சம் அதை மேயறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா புழுவெல்லாம் இருக்கும். அதனால் வந்து வீட்டில் வந்து அரிசி வைக்கிறது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொலை கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த பொட்டு வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேயிற வந்து வந்தோடனே கொஞ்சம் நேரத்தில் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அரிசி வைக்கணும். இல்லாட்டினா வந்து மதியம் இல்லைன்னா காலையில் போகும்போது கூட ஏதோ ஒரு டைம் மட்டும் வச்சா போதும். அரிசி வந்து எல்லா நேரமும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ நாங்கள் வந்து எப்பயுமே டெய்லி நாங்கள் ரொட்டீனாக வைக்கிறது அந்த நைட்டு 7 மணிக்கு மேலே தான் இருக்கும். அதனால் வந்து அதுக்கு வந்து பழக்கமாயிருச்சு. அதனால் என்னடா அரிசி தின்னுடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். தண்ணி குடிக்காமல் வச்சுருந்தாலே போதும், அதுக்கு வந்து சரியாக போயிடும். தண்ணி குடிக்காமல் அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அரிசி தின்னாலும் அதுக்கு வந்து எதுவுமே ஆகாது. ஆனால் அரிசி தின்ன உடனே தண்ணி மட்டும் குடிக்கவே விடக்கூடாதுங்க. இதுதான் ஒன்றே ஒன்று. இதான் நாங்கள் வந்து மழை காலத்தில் பண்ணுற ஒரே ரொட்டீன். அதே பார்த்திங்கன்னா நைட்டு வந்து குட்டிகளை வந்து தனி தொழுவில் வந்து அடைச்சி போட்டுருவோம். குட்டி தொழுவுன்னு ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொலை கட்டி குட்டிகளை மட்டும் அதை மட்டும் வந்து தனி தொழுவில் வந்து நாங்கள் அடைச்சி போட்டுருவோங்க. ஏன்னா மழை பெய்யுது, திடீர்னு ஆடுகள் வந்து அங்கே இங்கேயும் போகும்போது அதை வந்து உக்காந்துரும், மிதிச்சிரும் அப்படின்னு கூட இருக்கும் இல்லையா? அதனால் வந்து குட்டிகளை வந்து தனியாக வந்து இது பண்ணிட்டா கொஞ்சம் நல்லது. அதுவும் இல்லாமல் குட்டிகளுக்கு தனியாக கொலை கட்டுறதுனால அது நல்லா வளரவும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் எங்களோட டெய்லி ரொட்டீன்.